ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் பருவம் இரண்டு உலகில் உள்ள கண்டங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து விடைத்தாளில் நிழலிடுக. உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆப்ஷன் ஆ ஆசியா. அண்டார்டிகாவில் வாழும் பறவை ஆப்ஷன் இ பென்குவின். மிகச்சிறிய கண்டம் ஆப்ஷன் இ ஆஸ்திரேலியா. பாலைவனங்களே இல்லாத கண்டம் ஆப்ஷன் ஆ அண்டார்டிகா. இந்தியாவின் ஆராய்ச்சி நிலையமான தக்சின் கங்கோத்திரி டேஷ் கண்டத்தில் உள்ளது. ஆப்ஷன் ஆ அண்டார்டிகா. கீழ் காண்பனவற்றுள் ஆசியா கண்டத்தில் காணப்படாத சிறப்பு? ஆப்ஷன் இ பிரமிடு. ஐரோப்பா கண்டம் சொல்வதில் தவறானதை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் இ சஹாரா பாலைவனம் என்னிடம் உள்ளது. கண்டங்கள் பேசுவதை கேட்டு உண்மை கூறும் கண்டத்தை கண்டுபிடிக்கவும். ஆப்ஷன் ஆ எவரெஸ்ட் என்னிடம்தான் உள்ளது. உரையாடலை கவனித்து விடையளிக்கவும். தருண், என் மாமா சுதந்திர தேவி சிலை உள்ள நாட்டிலிருந்து வந்துள்ளார். வருண், என் தந்தை ஆயிரம் ஏரிகளின் நிலம் உள்ள நாட்டிலிருந்து வந்துள்ளார். தருண் குறிப்பிடும் நாடு உள்ள கண்டம் எது? ஆப்ஷன் ஆ வட அமெரிக்கா. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு என்று எதை அழைக்கிறோம்? ஆப்ஷன் இ இந்தியா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.